எப்ப பார்த்தாலும் குடுகுடுப்புக்கார மாதிரியே எங்களுக்கு தெரிவார். Tamilisai ரிட்டையர் ஆன கரகாட்டக்காரமா மாதிரியே. எல்லாம் பழைய விளக்கமாறு முறத்தை எடுத்து வச்சுக்கீங்க. எங்கள் மானம் என்ன தெருவில் கிடக்கா? நீங்க இழுத்த இழுப்புக்கெல்லாம் பணிகிறது எங்கள் கணக்கா? உங்களோட முதுகுலெல்லாம் இரும்பு தோலா? நாங்க உங்க வீடு புகுந்தா உங்க மானம் கிழிஞ்சிராதா என்று ஐயா மக்கள் கவிஞர் இன்குலாப் அவர்கள் கேட்டார். அதே கேள்வியை நாங்கள் கேட்க மாட்டோம், வீடு புகுந்து விடுவோம். மீத்தேனை எரிப்பதற்காக ஈத்தேனை எரிப்பதாக சொல்லிக்கொண்டு தமிழ்நாட்டில் இல்லாத ஒரு அரசியல் கட்சி இந்த மாநிலத்தில் நுழைகிறது என்றால் அந்த மத்திய கட்சியினுடைய கொடி ஒரு தெருவிலும் பறக்க கூடாது, எவனும் பேட்டி கொடுக்க கூடாது என்ற நிலை உருவாகும் வரை நாம் போராடி கொண்டுதான் இருக்க வேண்டும். எங்களை பார்த்து தேச துரோகி என்கிறான். பாபர் மசூதியை இடித்தவன், கோயமுத்தூரிலே பிரியாணி அண்டாவை திருடியவன் எல்லாம் எங்களை பார்த்து சமூக விரோதி என்கிறான். சுருக்கமா பேசுறேன் கடைசி நேரங்கிறதுனால. ஐயா 87 அகவையில் இங்க பேசினார். 2 பேர், ஒருத்தர் இந்திய சுதந்திரத்துக்கு போராடுறார். அவரை பிடிச்சி கேட்கறாங்க, நீ இந்திய சுதந்திரத்துக்கு போராடினியா? ஐயா இல்லைங்க. ஓகே போயிட்டே இருக்கிறான். 60 வருஷம் கழிச்சு அவன் ஐயா தவறு, அவரு இந்திய நாட்டின் பிரதமர் வாஜ்பாய். அதே வயதுடைய ஒரு இளைஞரை நீ இந்திய சுதந்திரத்துக்கு போராடுகிறாய் என்று கேட்கிறார்கள். ஆமாம் போராடினேன் என்கிறான். அவன் மீசையை சுட்டு பொசுக்குகிறான். அவன் இதுவரை மீசை வளர்க்கவில்லை, ஒரு கவுன்சிலராக கூட இல்லை. ஐயா நல்லக்கண் அவர்கள், நாங்கள் தேச துரோகியா Bjp தேச துரோகியா என்பதை மட்டும் நீங்கள் முடிவு செய்து கொள்ளுங்கள். மீத்தேன் என்பது இப்போது கண்டுபிடிக்கப்பட்டதல்ல. இந்த உலகம் பூச்சிகளால் ஆனது என்கிறான். பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் நூலோர் தொகுத்தவற்றெல்லாம் தலை என்கிறது எங்கள் மறை. இந்த உலகம் பூச்சிகளால் ஆனது. உயிர்களுக்கு மட்டும், மனிதர்களுக்கல்ல, பூச்சிகளுக்கே உணவளித்து வாழ பழகியவன் நாங்கள். எங்களுக்கு விஞ்ஞானத்தை பற்றி எவனும் சொல்லிக் கொடுக்க அவசியமில்லை. இந்த H. Raja எப்ப பார்த்தாலும் குடுகுடுப்புக்கார மாதிரியே எங்களுக்கு தெரிவார். அடுத்தது ஒருத்தர் வளையல் விற்கிற மாதிரியே இருப்பார், ஐயா Pon Radhakrishnan. எங்க அக்கா Tamilisai கொஞ்சம் வருத்தமா தான் இருக்குது, ரிட்டையர் ஆன கரகாட்டக்காரமா மாதிரியே இருப்பாங்க.
உங்களெல்லாம் இந்த ஊர்ல பேச விட்டுருக்கமே, எங்களை விட சமூக விரோதி யாரும்மா? காந்தியை சித்து கொண்ட நீங்கள் சமூக விரோதி இல்ல, இந்த நாட்டை காப்பாற்ற நாங்க சமூக விரோதியா? அக்கா சொல்றீங்க, கஷ்டத்தோட சொல்றேன், தமிழ்நாட்டு மாற்றத்திற்காக 45 நாள் தமிழ்நாட்டுக்குள்ள வராங்களாம். எல்லாம் பழைய விளக்கமாறு முறத்தை எடுத்து வச்சுக்கிங்க. புளிய முறத்தால் அடித்த பெண்களுக்கு வேலை வந்து விட்டது. என் உறவுகளே, காலையில எந்திரிச்சு என் வேலை சின்ன வயசுல என்னன்னா, காலையில எந்திரிச்சு மாட்டு சாணி வாடுறதான் என் வேலை. வாரிட்டு போய் குப்பையில கொட்டணும். சாணியை மட்டும் நான் வாருவேன், ஏன்னா அது அதிக வெயிட்டா இருக்கும், ஒழுகும். அதுக்கடுத்து என் தம்பி குப்பை வாருவான். எங்க அம்மாவுக்கு என்ன வேலைன்னா, காலையில எடுத்துட்டு போய் ஒரு வீட்லையும் சாணியை வச்சுட்டு அங்க இருக்க கழனி தண்ணி எடுத்துட்டு வந்து மாட்டுக்கு ஊட்டணும். இது ஒரு ரவுண்டு சர்க்கிள். மாடு இல்லாதவனுக்கு நம்ம சாணம் தெளிக்க சாணியும் நமக்காக கழனி தண்ணியும் அவங்க கொடுப்பாங்க. வீட்டுக்கு பக்கத்திலே இருக்கும் எருக்குழி, அதை கொண்டு வந்து அப்பவே பயோகேஸ், அந்த சாணி எரிவாயு இவ்வளவு பெரிய குழி இருக்கும், 2 வண்டி அதுல போட்டு அதுல விட்டோம்னு வச்சுங்க, ஒரு மாசத்துக்கு அப்புறம் அந்த டம்மியே தூக்கிட்டு இவ்வளவு தூரம் வந்துடும். அதுல இருந்து கேஸ் எடுக்கலாம். இப்பெல்லாம் வந்து வெறும் 5000 செலவுல வந்துருச்சு. இந்த மாதிரி ஆக்கப்பூர்வமா தற்சார்பு பொருளாதாரத்தை கடைபிடித்துக் கொண்டிருக்கவன் தான் தமிழன். இவன் இந்த நாட்டில இருந்து அப்புறப்படுத்திட்டா இந்த ஆள்லாம் நினைக்கிறான். அது நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள் இருக்கும் வரை ஒருவனாலும் முடியாது. உறுதியாக சொல்கிறோம். தடை தடை என்று சொன்னால் நாங்கள் அதை உடைப்பதுதான் எங்கள் பழக்கம். நீங்க பார்த்துக்கிட்டு இருந்திருப்பீங்க, நெடுவாசல்ல பிரச்சனையா seeman ஐ கூப்பிடுறான். மத்த எந்த பிரச்சனை தமிழ்நாட்டுக்கு வந்துருந்தா யாரும் மு க ஸ்டாலின் கூப்பிடல, எடப்பாடி பழனிசாமி கூப்பிடல, seeman ஐ தான் கூப்பிடுறான். அப்ப என்ன தெரிஞ்சுங்க, தமிழ்நாட்டுக்கு தலைவன் யாரு அப்படின்னு அவன் முடிவு பண்ணிட்டான். இவெல்லாம் முடிவு பண்ணிட்டு இருக்கான், பெரும்பான்மையா இருக்கும் பெரும்பான்மையா இருக்குன்னு. பெரும்பான்மையெல்லாம் டாஸ்மாக்ல கிடக்குறான். குறைஞ்ச பேர் இருக்க நாங்க தான் பழச்சாறு கடையில் இருக்கோம். உடலுக்கு எது ஆரோக்கியம் முடிவு பண்ணீங்க. நிறைய பேர் குடிக்கிறாங்கிறதுனால எல்லாத்தையும் குடிக்க சொல்றது இல்ல. அதனால இந்த நாட்டினுடைய நலத்தை விரும்புகிற, தேக ஆரோக்கியத்தை விரும்புகிற பிள்ளைகள் நம்ம தான். அதனால நம்ம ஒப்பும் கவலைப்பட தேவையில்லை. தடை தடைன்னு சொல்லுவோம். இந்த குடிச்சிட்டு இருக்க பசங்கள்லாம் போராட மாட்டானுவ. 200 ரூபாய்க்கும் ஒரு குவார்டர் பிரியாணிக்கும் நாக்கு வறண்டு செத்து போற இனம் போராடுமா? இலவசத்துக்காக கையேந்திர ஒரு இனம் போராடுமான்னு மத்திய அரசு நினைச்சுக்கிட்டு இருந்தான். நாங்கள் தமிழ் மாணவர்கள், தமிழுக்கு உயிரானவர்கள். தமிழகம் அமைதியாக இருந்தால் ஏடுகள் தூக்கி படைப்போம், தமிழர்களுக்கு இன்னல் விளைவித்தால் எரிமலையாய் வெடிப்போம் என்று முத்த சத்தம் கேட்டுக்கொண்டிருந்த மெரினாவிலே தமிழர் பண்பாட்டிற்கான யுத்த சத்தத்தை முழங்கிய என் தமிழ் மாணவர்கள் உயிர் கொண்டு இழுத்து விட்டான். இனி எங்களை தடுக்க எவனாலும் முடியாது. தடை செய்ய சொல்லுவோம், நீங்கள் தடை செய்ய வேண்டும் என்றால் தகர்த்தெறிவோம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி.